நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை சித்தாந்தம் என்னவென்று தெரியாதவர்கள், புரியாதவர்கள் வேண்டுமானால் நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கலாம். அதை வன்மம் கொண்டு வார்த்தைகளால் வர்ணித்து நாடகம் நடத்தி பொய் விமர்சனம் செய்யலாம். என் அன்பு உறவுகள் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தமிழர் கட்சிக்கு இஸ்லாமியர்களும் வாக்கு செலுத்தவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டை சொன்னீங்க. இவங்க வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு சொன்னீங்க. ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்க, நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இஸ்லாத்துல இருக்கிறது அஞ்சு கடமை தான். இந்த அஞ்சு கடமையை பின்பற்றும் இஸ்லாமியர்களாகிய நாங்கள், இந்த ஜாஃபர் ஆகிய நானும், இந்த ஜாஃபர் குடும்பத்தை சார்ந்த முஸ்லிம் முஸ்லிம் குடும்ப வர்க்கத்தை சார்ந்தவர்களும் ஒருபோதும் இந்த போதை அரசியல் செய்யும் திராவிட கட்சிகளுக்கு வாக்கு செலுத்த மாட்டோம். காரணம், எங்களுக்கு திருமறை குரானிலே ஏக இறைவன் எச்சரிக்கை செய்கிறான். என்ன எச்சரிக்கை செய்கிறான் என்றால், நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் கூட்டத்தினோடு பயணிப்பீராகன்னு சொல்றான். இப்படிப்பட்ட நாங்க இந்த போதை அரசியல் செய்யும், போதை வியாபாரம் செய்யும், டாஸ்மார்க் வியாபாரம் மூலமாக மக்களை போதையிலே தள்ளாட வைக்கும் இந்த திராவிட திமுகவுக்கு இந்த அஞ்சு கடமையை பின்பற்றும் முஸ்லிம்கள் நாங்கள் ஒருபோதும் ஓட்டு போட மாட்டோம். நீங்க தப்பா நினைச்சிடாதீங்க. இந்த ஆறாவது கடமைன்னு புதுசா திமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்குன்னு ஒரு இஸ்லாமிய பெயர்ல உள்ள, வேணும்னா பேரை கூட சொல்றேன், முஸ்லீம் லீக் கட்சியில இருக்கிறவரு, அவரு ஒரே ஒரு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக தன்னுடைய சுயநலத்திற்காக அவர் சொன்ன வார்த்தை ஆறாவது கடமை திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு சொல்றது. அவர் உருவாக்கின ஆறாவது கடமைன்றது எங்களுக்கு குரான்லயோ ஹதீஸ்லயோ ஏக இறைவன் எங்களுக்கு போதிக்கல. எங்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எவர் ஒருவர் நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்றாரோ அவரோடு பயணிங்கன்னு சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது, எவர் ஒருவர் நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்றாரோ அவரோடு பயணிங்கள் சொல்லியிருக்காங்க. அதனால அஞ்சு கடமையை கொண்ட நாங்க என்னைக்கும் இஸ்லாம் இன்ஷா அல்லாஹ் ஏக இறைவனுடைய அருளை கொண்டு நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் வாக்கு செலுத்துவோம். இது ஏக இறைவன் மீது சத்தியம், சத்தியம், சத்தியம். ஒருபோதும் இந்த டாஸ்மாக் திமுகவுக்கு, போதை பொருளை விற்கக்கூடிய திமுகவுக்கு அஞ்சு கடமையை கொண்ட நாங்க ஒருபோதும் ஓட்டு போட மாட்டோம்.
இதை டிக்ளேர் பண்றோம். அருமை உறவுகள் புரிஞ்சுக்கிடுங்க, இஸ்லாமியர்கள் ஓட்டு போடல நினைக்காதீங்க. இஸ்லாமியர்கள் எல்லாம் நாங்க ஓட்டு போட்டோம். ஆறாவது கடமை உள்ளவங்க திமுக ஓட்டு போட்டாங்க. அஞ்சு கடமையை கொண்ட ஒரிஜினல் அக்மாருக்கு முஸ்லீம் இருக்காங்கல்ல, அவங்க நாங்க நாம் தமிழ் கட்சிக்கு தான் ஓட்டு போட்டோம், ஓட்டு போடுவோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, ஒரு ஆட்சி அதிகாரமும் இல்ல, ஏன் நீங்க கேவலப்படுத்தும் விதமாக, நீங்கள் வன்மம் கொண்டு வசைபாடும் விதமாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன? நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது. சரிப்பா, ஒரு கவுன்சிலர் கூட தான் கிடையாது, நாங்க அதை ஏத்துக்கிறோம். ஆனால் ஏக இறைவன் நாம் தமிழர் கட்சிக்கு ஒவ்வொரு வேட்பாளருக்கும் ஒவ்வொரு தேர்தலிலும் ஏறுமுகமாக ஏற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கிறானா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நபி பட்டம் அடைஞ்சாங்க நாற்பதாவது வயசுல. நாற்பதாவது வயசுல நபி பட்டம் அடைஞ்ச உடனே இஸ்லாத்தை கட்டி கட்டி அப்படியே சவுதி அரேபியாவையோ உலக இஸ்லாமியர்களும் ஒன்று சேர்த்து உருவாக்க முடிஞ்சுதா? இருபத்தி ஓரு ஆண்டுகள் ஆச்சு. இருபத்தி ஓரு ஆண்டுகள் கழித்துதான் இஸ்லாமிய ஆட்சியை நிறுவ முடிஞ்சது. அதனால பிறந்த குழந்தை உடனே அப்பான்னு பேசணும் அம்மான்னு கூப்பிடணும்னா அது நடக்காத ஒரு காரியம். நாம் தமிழர் கட்சி பதினைந்து ஆண்டு காலமாக மக்களுக்காக அன்றிலிருந்து இன்று வரை எவரிடமும் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு என்று எங்களை அடமானம் வைக்காமல் தனித்து ஒத்தைக்கு ஒத்த ஒத்தைக்கு ஒத்த தனித்து தேர்தல் களத்தில் இருக்கிறது. ஏன் எங்க அண்ணன் சீமான் நினைச்சா இருநூறு கோடி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி வாங்கிக்கிட்டு பத்து சீட்டு இங்க மாநிலத்துல பத்து சீட்டு மத்தியில அஞ்சு சீட்டுன்னு வாங்கிட்டு போக தெரியாதா? நாங்க ரெண்டு சீட்டு ஒரு சீட்டு கட்சி கிடையாது. ஏன் இந்த தமிழ்நாடு எங்களுதுப்பா, ஒட்டுமொத்த சீட்டு எங்களுது. நாங்க தான் மத்தவங்களுக்கு சீட்டு கொடுக்கணுமே தவிர நாங்க யாருக்கிட்டையும் போய் கையேந்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. ஆதலால் வருகின்ற தேர்தல்களில் மக்களை சிந்தித்து செயல்படுங்கள். நீங்கள் சிந்தித்து வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சி தேர்ந்தெடுக்கக்கூடிய சின்னம். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் ஒவ்வொருத்தரையும் பாருங்க, எல்லாம் நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் நினைச்சீங்களா? எல்லாம் பட்டதாரி படித்தவர்கள். இந்த டாஸ்மார்க் திமுக டாஸ்மார்க் அண்ணா திமுக இருக்கிற மாதிரி அஞ்சு கோடி ஆறு கோடி சீட்டு சீட்டை வாங்கிக்கிட்டு ஜெயிச்சு விட்டு இங்க இருக்கிறவன் அங்க நிப்பான், அங்க இருக்கிறவன் இங்க நிப்பான். ஜெயிச்சு என்ன பிரயோஜனம்? ஒண்ணும் கிடையாது. இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல ஒரு மருத்துவர் அந்த அம்மா வந்து அவங்களுக்கு திமுக சீட்டு கொடுத்துச்சு, ஜெயிச்சாங்க. வந்து உங்களுக்கு ஒரு நன்றி சொன்னாங்களா? அவ்வளவுதான். நீங்க இதோட எப்ப தெரியுமா அந்த அம்மா பார்க்கலாம், எங்கேயாவது விழா நடக்கும், அதுக்கு போஸ்ட் விட்டுருப்பாங்க, அந்த இடத்துல அந்த அம்மாவோட மூஞ்ச பார்க்கலாம், அவ்வளவுதான். வேற இதுல உங்களுக்கு ஒரு பலனும் கிடையாது.
என்ன மக்களை திருந்துங்க. வெளிநாடுகள்ல நாங்கள் வேலை செஞ்சோம். வெளிநாடுகள்ல வேலை செஞ்ச போது தமிழன் உலக அளவுல உயர்ந்து நிற்கிறான். தமிழன் உலக அளவுல உயர்ந்து நிற்கிறான். அராம்கோன்னு ஒரு கம்பெனி உலகத்திலேயே பெட்ரோலை தயாரிக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம். அதுல முக்கியமான ஒரு பொறியாளர் யார் தெரியுமா? தமிழன். ஆசிய கண்டத்திலேயே சவுதி அரேபியாவில தான் மின் மின்சாரம் கண்டுபிடி மின்சாரம் அனுப்ப தொழிற்சாலை இருக்கிறது ஆசிய கண்டத்திலேயே. அந்த ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய மின் பொறியாளர் யார் தெரியுமா? தமிழ. ஏ கோகுல் எடுத்துங்க, அதுல முக்கிய பொறுப்பாளரா இருக்கிறது யாரு? உலக அளவுல தமிழ. ஏன் ஓட்டு போறது ஐநூறு ஆயிரமோ இந்த திருட்டு திராவிட கட்சிகளுக்கு அடிபணிஞ்சு போறீங்க? வெக்கமா இல்ல? வெக்கமா இல்லையா? வெக்கப்படுங்க, தயவு செய்து வெக்கப்படுங்க. உலக அளவில் தமிழன் உயர்ந்தவன், உலக அளவில் தமிழன் அறிவாளி, உலக அளவில் தமிழன் சிறந்தவன். இந்த திராவிட கட்சிகள் வந்து இருநூறு ரூபா கொடுக்குது, நூறு ரூபா கொடுக்குது, ஐநூறு ரூபா கொடுக்குது, ஒண்ணு ஒண்ணு வேண்டாம். தேர்தல் நேரத்துல அவங்க ஏதாவது விமர்சனமோ சாரி விளம்பரமோ இல்ல வந்து வேட்பாளர் அறிமுக கூட்டம் அந்த மாதிரி இந்த மாதிரி நடத்துறாங்களா? இல்ல. கடைசியில மூணாவது நாள் அவங்க ஒரு வச்சுக்கிறாங்க, உங்களுக்கு உங்களுடைய குணத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. கவர்ல ஒரு ஐநூறு ரூபா நோட்டை போட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா டாஸ்மார்க் டோக்கனை கொடுத்துறாங்க. போய் ஒரு கோட்டு, ஒரு அரை பிளேட் முட்டை பிரியாணி, இருநூறு ரூபாய் காசு வாங்கிட்டு ஓட்டை போட்டு வந்துடுறாங்க, அவ்வளவுதான். அதனால திருந்தி நடக்கக்கூடிய மக்கள் இந்த நடக்கக்கூடிய அநியாயங்களை பாருங்க. மின் கட்டணம் உயர்ந்திருக்கு. கடந்த தேர்தலில் இதே கலைஞர் ஐயாவோ அவருடைய பிள்ளையோ கலைஞர் அவருடைய மகனோ என்னென்னலாம் சொன்னாங்க, வசந்துருச்சு, அது ஆச்சு இது ஆச்சுன்னு சொன்னாங்க. இப்ப வசந்திருக்கு, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? அதனால மக்களே திருந்தி வருங்க. வருகின்ற தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி மகத்தான வெற்றியை கொடுத்து தமிழகத்திற்கு ஒரு நல்ல ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்து கொடுக்கும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். வருங்கால பிள்ளைகளுடைய வருங்காலம் உங்கள் கையில் இருக்கிறது. நீங்கள் அதனால் சிந்தித்து செயல்பட்டு நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க வேண்டும் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.